உலகிலேயே மிக பிரம்மாண்டமான, மிக உயரமான, அதாவது 108 அடி உயரமுள்ள மகாவிஷ்ணு சிலை பெங்களூர் அருகே உள்ள ஈத்புரா என்கிற திருத்தலத்தில் கோதண்டராமர் கோயில் முன்பாக ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இதில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால், 108 அடி உயரமுள்ள இந்த மகாவிஷ்ணு சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது என்பதுதான். பெங்களூரு ஈத்புராவில் கோதண்டராமர் கோயிலை கட்டி எழுப்பிய டாக்டர் சதானந்தாவின் கனவில் இப்படி ஒரு பிரம்மாண்ட பெருமாள் காட்சியளித்தார். கனவில் கண்ட அந்த பிரம்மாண்ட பெருமாளை, மகாவிஷ்ணுவை கல்லில் வடித்து நிறுத்திவிட வேண்டும் என்று முயற்சி எடுத்தார் டாக்டர் சதானந்தா. அப்போது தமிழ்நாட்டின் வந்தவாசி பகுதியில் அவருக்கு அதற்கான கல் கிடைத்தது. 7 ஆண்டு கால கடும் முயற்சிக்கு பின் இன்று எழுந்து நிற்கிறது உலகின் மிகப்பெரிய மகாவிஷ்ணு சிலை.